இப்பொழுது நம்மளோட வளவை பாருங்கள், இப்படி புல் எல்லாமே நிறைய ஏறிக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் இதில் பாருங்களேன், ஒரு மைனா மட்டும் வந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? என்ன நிறைய நினைக்காது. நான் பாருங்க, இப்போ மாடுகள் நம்மளை தேடி வந்திருக்கு. இந்த மாடுகள் எருமை மாடுகள், குட்டி மாடுகள், ஒன்பது மாடு வந்திருக்கா. இதை பாருங்கள், அன்னன்னைக்கு இல்லத்தினைக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அண்ணன் நாலு இருக்கு. அதில் நாலு, இதில் அஞ்சு, ஒன்பது மாடுகள் வந்திருக்காங்க. இவங்களுக்கு அல்லாஹ் தாலா அல்லாஹ் தாலா நம்மளை படைச்சி, நமக்கு மனுஷனை படைச்சி, மாடுகளை படைச்சி, மாடுகளுக்கு புல்லையும் வளர்த்திருக்கான். இப்போ மழை காலம் தானே, அப்போ அதனால் மாடுகளுக்கு புல் தேவை. அவங்க தேடி வராங்க. அதுக்குரிய ஒரு குணம் விட்டு போட்டு போயிருக்கார் மஷாலான்னு சொல்லி. இது நல்லா தின்னும். தின்ற உடனே நமக்கு அதுக்கு உணவு கொடுத்ததுமாச்சு, அதே டைமில் நமக்கு பிரயோசனம் பட்டதுமாச்சு. பெரிய ஒரு சதக்கா அது, பெரிய ஒரு சதக்கா. அதாவது மாடுகளை நாம் புல்லை கு புல்லை உண்டாக்கி மாடுகள் அது திண்டா அது மாடுகளுக்கு உணவாகுது, நமக்கு சதக்கவாகிறது. அதுக்குத்தான் நாங்கள் வாழ வேண்டிய செய்யணும், இரண்டாலும் செய்யணும். நாம் ஒரு மாமரத்தை நடுறோம். என்ன மாமரம், இந்த மாமரம் இருக்கு, மாமரத்தை நட்டுறோம். மாமரத்தால் பிரச்சனை போடுற யாரெல்லாம் பிரச்சனை போடுறாளோ அவளுக்கெல்லாம் சதக்கா மாறுது இது. எனவே இது நமக்கு பணம் பணத்தால் மட்டும்தான் சதக்கா செய்யலாம் அப்படின்னு இல்லை, இப்படியெல்லாம் செய்யலாம் சதக்கா. எனவே இதை உங்களுக்கு பாருங்கள், இதை பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது முக்கியமான விஷயம். இது மழை காலத்தில் நாம் செய்கிற சதக்கானே. இப்போ எல்லா இடத்துலையும் தண்ணியே அதுக்கு அணிகளுக்கு இப்போ எப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. நான் மூடி வச்சிருக்கேன், இதெல்லாம் என்னுடைய பயிர்கள் நான் மூடி வச்சிருக்கேன். இதெல்லாம் தின்னாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த மூடி வச்சிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இப்போ என்ன தின்னுவாங்க போகிறாங்க மாஷா அல்லான்னு பார்க்கறதுக்கு ஒரு அழகாக இருக்கல. நாம் எங்களுக்கு உணவு கொடுக்க வேண்டிய சொல்லி நினைக்கும் போது ஒரு சந்தோஷமாக இருக்குது. இப்படி மனுஷர்களையும் நாம் கவனிக்கணும். மனுஷர்களையும் நம்ம அவளுக்கு ஏழைகளுக்கு இல்லாதவங்களுக்கு பசித்தோ நாயத்துக்கு விருப்பமான விஷயம் என்ன தெரியுமா? பசித்து வாரவனுக்கு உடனோட கொடுத்துடணும்.